வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அவர்கள் எழுதிய காலம் முழுவதும் காத்திருப்பேன், அத்தியாயம் 19. நித்யா, நீ இப்படி சதா மூஞ்சியை தூக்கி வச்சிட்ருக்கிறது நல்லாவே இல்லை. வித்யாசாகர் வரப்போக இருக்கான். நம்ம வீட்டு வருங்கால மாப்பிள்ளை. அவன்கிட்டே கூட வா சிரித்து பேச முடியாது? பார்வதி மகனை உரிமையுடன் அதட்டினாள். தாய் என்ற ஒரே காரணத்திற்காக அவள் ஆட்டிய ஆட்டத்திற்கெல்லாம் ஈடு கொடுத்து தன் வாழ்வையே பலி கொடுத்து விட்டோமே என்ற ஆத்திரத்தில் குமுறி கொண்டிருந்தான் அவன். ஆனந்தமான உணர்ச்சிகளுக்கு கூடவா சுதந்திரம் இருக்கக்கூடாது? கல்யாணம் நிச்சயம் செய்து கொண்ட விஷயம். இனிமே ஆஃபீஸ் வேலையை ஒழுங்கே கவனிக்க விடுங்க. புது ஆஃபீஸ், நிறைய வேலைங்க இருக்குமா, கவனிக்காட்டி வேலைக்கு ஆபத்து வந்துடும். சிறிது கோபத்துடன் கூறிவிட்டு புறப்பட்டான் அவன். அதுக்கு சொல்லலப்பா, வித்யாசாகர் என்ன சொல்லுதுன்னா பார்வதி ஆரம்பித்தாள். இனி அவள் முடியும் வரை விடமாட்டாள் என்பதும் அவனுக்கு தெரியும். ஒரு நிமிஷம் கூறிவிட்டு தொலைபேசியில் துரைசாமியை அழைத்து பேசினான். பிறகு திரும்பி வந்து முன்னரை பக்கம் அமர்ந்தவன் இப்போ சொல்லுங்க என்றான். பார்வதி தொண்டையை கனைத்து கொண்டு மகிழ்ச்சியுடன் ஆரம்பித்தாள். நித்யா, சியாமலா வீட்டிலே நிச்சயதார்த்தத்தை பெரிய அளவில் செய்ய போறாங்களாம். நமக்கு என்னாச்சுமா? வித்யாசாகர் சொல்லுது, அதுக்கு முன்னே நிர்மலாவோட கல்யாண நிச்சயதார்த்தத்தை நடத்திவிடணும், நல்லாவே செய்து காட்டிடலாம்னு ஆலோசனை சொல்லுது. அதை பற்றி சொல்லத்தான் அடிக்கடி வருது. நீ தான் ஆஃபீஸ் ஓடிடுற, அழுத்து கொண்டாள் தாயார். நீங்கள் தான் ஆலோசித்து முடிவு எடுத்துக்கிட்டீங்களே, அப்புறம் நான் வேற எதுக்கு? என்ன செய்யணும்னு சொல்லுங்க. அலுப்பு தெரிந்தது அவன் குரலில். நம்ம வீட்டிலே நிச்சயதார்த்தம் நடத்த தேதி பார்த்துடலாம். அவங்க வீட்டிலே அவங்க எப்போ வேணுமோ நடத்திக்கிட்டோம்னு சியாமலா கிட்டே சொல்லிட்டேன். ரொம்ப சந்தோஷம். இப்போ நான் ஆஃபீஸ் புறப்படலாமா? பற்களை கடித்தான் அவன். அவசரப்பட்டா எப்படிப்பா? இதையெல்லாம் உங்கள் அண்ணன் எடுத்து நடத்த வேண்டிய காரியம். அவன்தான் பொண்டாட்டி ஆத்தா பெரிய ஆத்தான்னு டெல்லியிலே உட்கார்ந்துக்கிட்டு இருக்கானே. அவள் கண்கள் கண்ணீரை பொழிந்து விடுவேன் என்று பயமுறுத்தின. சரி சரி, இப்போ என்ன செய்யணும் சொல்லுங்க. நிச்சயதார்த்த சேலை பிள்ளை வீட்டுக்காரங்க தான் எடுக்கணும். அதனாலே வித்யாசாகர் வீட்டுக்காரங்க தலைவலி நமக்கு என்னம்மா? நல்லா இருக்குப்பா நீ சொல்கிறது. அவங்க சேலை எடுத்தாலும் நிர்மலாவுக்கு கலர் பிடிக்க வேணாமா? இந்த காலத்து பொண்ணுங்க மனசுக்குள்ளே ஃபேஷனாக சேலை வேணும்னு இருக்கும். சரி, நிர்மலாவையே அழைச்சிக்கிட்டு போய் வாங்கணும், அவ்வளோதானே? அது மட்டும் போதுமா? நாம் ஷைலாவுக்கும் நாம் எடுக்க வேண்டிய சேலையை எடுக்க வேணாமா? கடைக்கு அழைச்சிட்டு போங்க, பிடிச்சதை வாங்கிக்கிட்டு பணம் எவ்வளவு சொன்னீங்கன்னா செக் செக்கா தந்துடுறேன் என்றான் அவசரமாக. பார்வதி குறும்புடன் சிரித்தாள். இந்த காலத்துக்கே லாய்க்கில்லாத பையன். அடுத்தாப்பல வித்யாசாகரை பாரு, மோட்டார் சைக்கிள்லேயே நிர்மலாவை கூட்டிக்கிட்டு கடைக்கு வந்துடுறேன், நீங்கள் எல்லோரும் காரில் போய் புறப்பட்டு போய் பட்டு புடவை கடை வாசலிலே இருங்கன்னுட்டது. அதுக்கு இருக்கிற எண்ணம் கூட உனக்கு வரலை. அம்மா சுற்றி வளைத்து கூற வந்தது என்ன என்பதை அவன் புரிந்து கொண்டிருந்தான். ஷைலாவுடன் தனித்து சில மணி நேரங்கள் உல்லாசமாக பேசிவிட்டு வரட்டும் என்பது அம்மாவின் அபிப்பிராயம். ஆனால் அவனோ கடந்த சில தினங்களில் அவன் ஷைலாவிடம் பல முறை பேசியிருக்கிறான். இனி இவளுடன் தான் நம் வாழ்க்கை என்று எண்ணும்போது அவனையும் அறியாமல் எரிச்சல் வந்தது. ஷைலாவின் எதிரே நிற்கும் போதெல்லாம் அவனையும் அறியாமல் அவளுடன் சுகன்யாவை ஒப்பிட்டு பார்க்க துவங்கியிருந்தான். பணம், பண பெருமை தவிர ஷைலாவிற்கு எதுவும் பேச தெரியாது என்பதை அவன் உணர்ந்திருந்தான். ஓ, 50 ரூபாய் தானா, வெரி சீப் என்பாள். இந்த ஓவியத்துக்கு ஃப்ரேம் போட 200 ரூபாய் தான் ஆச்சு, டேம் சீப் ஐசே என்பாள் மற்றொரு சமயம். கத்தையான ரூபாய் நோட்டு தாளை கைப்பைக்குள் திணித்தபடி காரில் சொகுசாக கடை தெருவில் பவனி வரும் பணக்கார இளவரசி. இவளுடன் கணவனாக வாழும் வாழ்க்கை எப்படி இருக்கும்? உள்ளம் பயத்தால் சிலிர்த்து போகும். ஒரு முறை அவர்கள் வீட்டு பென்ஸ் காரில் அம்மாவின் வற்புறுத்தல் தாங்காமல் ஷைலாவுடன் வெளியே போக நேர்ந்தது. கொஞ்சம் ஷாப்பிங் போகணும்னு புறப்பட்டேன். டெய்லர் கடை வரைக்கும் போயிட்டு அப்படியே காஸ்மெட்டிக் கடை வரை போய் வரணும். ஷைலா மழலையாக பேசினாள். ஆங்கில பள்ளி படிப்பில் விளைந்த நாகரிகம். That's all right, நான் வண்டியில் இருக்கேன். மரியாதை துணிக்கை விடையிறுத்தான் அவன். சற்று நேரத்தில் இரு பெரும் பெட்டிகளை சுமந்தபடி கடைக்காரன் கொண்டு வந்து வைத்து பின்னால் பெருமூச்சு வாய்த்தபடி வந்த ஷைலா அவனை பார்த்து சிரித்துவிட்டு, சும்மா போனேன், வாங்கணும்னு தோணுச்சு, 2 chiffon sari, Max Factor lipstick, இப்போ புதுசாக ஒரு மேக்கப் க்ரீம் வந்திருக்காம், ஃபென்டாஸ்டிக்னு சொல்கிறாங்க, விலை ரொம்ப சீப்பு, ஒரு பாட்டில் 60 ரூபாய் தான். மனதிற்குள் அதிர்ச்சியுடன் அவன் பேசாமல் இருந்தான். 50ம் 60ம் அவளுக்கு 5 ரூபாய் 5 ரூபாய் தான் போல. மேலும் அவளது உலகம் புடவை, நகை, அழகு சாதனங்களை பற்றியே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தது. இவளது கணவன் பை நிறைய பணத்தை நிரப்பிக்கொண்டு இவள் கேட்கும் போதெல்லாம் அள்ளி அள்ளி விடுபவனாக இருக்க வேண்டுமே. நித்யானந்தன் கவலையில் ஆழ்ந்து போனான். சொன்னது நினைப்பு வச்சுக்கோ, அம்மா அதட்டினாள். நான் ஆஃபீஸ் வேலை முடிஞ்சதும் கிளம்பி வரேன். அவன் மெல்ல அம்மாவின் பிடியிலிருந்து தப்பித்து வெளியே வெளியேற முயன்றான். நீ டயத்துக்கு வராட்டி நான் ஃபோன் செய்திருவேன். சியாமலா டான்னு வந்து நின்றுவா, நினைப்பு வச்சுக்கோ. மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தினாள். ஆஃபீஸை அடையும் வரை நித்யானந்தன் மனம் குறுகுறுத்து கொண்டே இருந்தது. அலுவலகத்து முன்னறையை கடக்கும்போது அரைக்கண்ணால் நோட்டமிட்டான். சுகன்யாவின் இடம் வெறுமையாக காட்சி தந்தது. சுகன்யா ஏன் காணோம்? ஒரு சமயம் வேலையை விட்டுவிட்டு போய்விட்டாலோ? துடிக்கும் மனதை கட்டுப்படுத்தியபடி உள்ளே நுழைந்தவன் கண்களில் அந்த கடிதம் தென்பட்டது. பரபரப்புடன் சுகன்யாவின் கடிதத்தை படித்தவனுக்கு பச்சதாப உணர்வு பீறிட்டது. இப்போது அவனும் கைவிட்ட நிலையில் அவள் என்ன செய்வாள்? அலுவலக வேலைகளுக்கிடையே அவன் மனம் மீண்டும் மீண்டும் கேள்விக்குறியுடன் சுகன்யாவை சுற்றி வந்தது. சுகன்யா, உனக்கு எப்பேற்பட்ட துரோகம் இழைக்கிறேன் நான்? எனக்கு இதற்கு பிராயச்சித்தமே கிடையாது. மாலை வீடு திரும்பும் வழியிலும் அவன் மனம் அரற்றத் தொடங்கியிருந்தது. சுகன்யா, நான் பாவி, கோழை. மனம் பேய் போல் அலறத் துவங்க ஆரம்பித்த சமயம் சட்டென காரை நெடுஞ்சாலையிலிருந்து ஒடித்து திருப்பினான். ஆ, அது என்ன, அந்த லாரிக்காரன் அசுர வேகத்தில் வருகிறான். கைகள் பதற ஸ்டீரிங் வீலை திருப்பினவன் ஹே என்று கூக்குரலிட்டான். அடுத்த வினாடி இடி போன்ற ஓசை அவன் காதை பிளந்தது. அவன் தலை மீது யாரோ ஓங்கி கட்டையால் அடித்து தூக்கி எறிந்தது போன்ற வலி. அப்பப்பா, இதென்ன நச நசவென்று ரத்தம் அவன் முகமெல்லாம் வழிந்தது மட்டும்தான் நினைவில் இருந்தது. திடீரென்று ஒரே இருள், எங்கும் இருட்டு. கண்களை திறக்க முடியாமல் நினைவிழந்து போவது தெரிந்தது. ஒருவேளை இறப்பு என்பது இதுதானோ? அவன் மயக்கம் அடைந்தான். அத்தியாயம் 20. சுகன்யா அலுவலகத்திற்கு வந்த பிறகு அவளிடம் துக்கம் கேட்கும் வகையில் எல்லோரும் பேசினார்கள். வெரி சாரி, மாயா ஒரே மூச்சில் விசாரித்து விட்டாள். வீடு தேடி வந்து ஆறுதல் சொல்லிவிட்டு போனவர்கள் கோவிந்தனும் துரைசாமியும் மட்டுமே. ஒரு மனிதன் துயரவசப்பட்டிருக்கும் போதோ துன்பம் அடைந்திருக்கும் போதோ தான் அவனது உற்ற நண்பர்கள் யார் என்று தெரியும். அவள் தந்தை அடிக்கடி கூறுவார். இப்போது நித்யானந்தனுக்கும் விஷயம் தெரிந்திருக்குமே, அவர் ஏன் வரவில்லை? திருமணம்தான் இல்லை என்று ஆகி போன ஒன்று. வாய் உபச்சாரமாக கூட அவளிடம் ஆறுதல் கூற அவர் வரவில்லையே, ஏன் ஏன்? பெரிய மனிதர் வீட்டு மருமகனாக பென்ஸ் காரில் வளைய வரும் சொகுசில் அவருக்கு சுகன்யாவை நினைவில்லாமல் போயிருக்கலாம். ஆனால் அவரது அலுவலகத்து ஊழியர்களில் ஒருத்தி என்ற எண்ணம் ஏன் அவருக்கு ஏற்படவில்லை? அந்த பொறுப்பை கூடவா அவர் உணர முடியாமல் போயிற்று? சுகன்யா மனத்தை அடக்கி கொண்டாள். படபடக்கும் இதயத்தை வெளிக்காட்ட முயலாது தனது இருப்பிடத்தில் அமர்ந்தாள். மேனேஜர் ஐயா வரலையா என்று அவளால் கேட்க முடியாது, கேட்கவும் மாட்டாள். வாய் பேசாது அமர்ந்திருந்தாள். ஏற்கனவே வீட்டில் அண்ணனும் அக்காவும் அவளது பிரச்சனையை அலசி கூறு போட்டுவிட்டு போயிருந்தனர். வீட்டை விற்க அவள் ஒப்புதல் தராமல் அடம் பிடிக்கிறாள் என்று பரிமளா வெகுவாக சண்டையிட்டாள். நீ கல்யாணம் செய்து கொள்கிற வரை இந்த இடம் எவருக்குமே உபயோகம் இல்லாமல் ஆழும் பாழுமாக போகணும்னு நினைக்கிறேன். உனக்கே இந்த கெட்ட எண்ணம், நீ உருப்பிடுவியா? நீங்கள் எல்லோரும் உருப்பிட்டு விட்டீங்க. என்னை பற்றி யார் கவலைப்பட இருக்காங்க? அதனால்தான் சொல்கிறேன், இப்போ இந்த வீட்டை விற்க அனுமதிக்க மாட்டேன். சுகன்யா அழுத்தமாக கூறினாள். சுகன்யா, நான் சொல்கிறதை கேளு. இங்கே பல மாடி கட்டிடம் கொண்ட காம்ப்ளெக்ஸ் வரப்போகுது. நமக்கு ஆளுக்கு ஒரு ஃப்ளாட் தர சொல்லி எழுதி வாங்கிடலாம். கையில் பணமும் வரும். அண்ணா சமாதானப்படுத்த முனைந்தான். அதுவரை நான் இங்கே இருப்பேன். சுகன்யா அரற்றிய போது இருவருமே மௌனம் சாதித்தார்கள். ஒருவராது அதற்கென்ன, எங்களுடன் வந்து இருந்துவிடு என்று கூறி ஆதரவு காட்டவில்லை. பின் எதற்காக இவர்களுடன் அவள் ஒப்புக்கொண்டு வீட்டை விற்கும் பத்திரத்தில் கையெழுத்து இட வேண்டும்? எரிகிற வீட்டில் பிடுங்கியது ஆதாயம் என்ற ரீதியில் வந்திருக்கும் இவர்களை இங்கிருந்து ஓட்டிவிட வேண்டும் என்ற திடமான தீர்மானத்திற்கு வந்திருந்தாள். யார் சொன்னாலும் நான் கேட்கப் போவதில்லை. வீட்டை விற்க நான் சம்மதிக்கவில்லை. பிடிவாதமாக கூறியதை கேட்ட பரிமளா பெண் புலியென வெகுண்டெழுந்தாள். எனக்கு தெரியும், நீ எப்போவுமே சுயநலக்காரி. மற்றவங்க நல்லா வாழ பொறுக்காதவளாச்சே. குதிரை மேலே ஏறிக்கிட்டு மாலையை தூக்கிக்கிட்டு ஒரு ராஜகுமாரன் உனக்கு வருவான்னு எண்ணம். அதுவரை நாங்கள் காத்திருக்கணுமோ? அதுவரை நீ எங்களுடன் இரு என்று இருவருமே கூறவில்லை. பின் சுகன்யா மட்டும் ஏன் விட்டு கொடுக்க வேண்டும்? பலத்த மனஸ்தாபத்துடன் அண்ணனும் அக்காலும் புறப்பட்டு போனார்கள். தன்னந்தனியாக இந்த வீட்டில் இருந்தாலும் இருப்பேன், பெண்கள் ஹாஸ்டலில் போய் இருக்க மாட்டேன்னு பிடிவாதம் பிடிக்கிற நீ ஆனாலும் பெரிய நெஞ்செழுத்தக்காரி. அண்ணி அடிக்குரலில் அதட்டி விட்டு போனாள். சுகன்யா தனிமையில் விடப்பட்ட பொழுது வெகு நேரம் அழுது தீர்த்து ஓய்ந்தாள். இனி இவள் வாழ்வை அவளேதான் தீர்மானித்து கொள்ள வேணும். சுகன்யாவிற்கு பார்க்கும் இடமெல்லாம் அப்பாவின் மெலிந்த உருவம் தோன்றிற்று. அவர் கூடவே இருக்கிறார், அவளை கவனித்து கொண்டே இருக்கிறார் என்ற மனோபலம் அவளது தனிமையின் துயரை துடைத்தது. கோவிந்தன் டீயை கொணர்ந்து அவள் அருகில் வைத்துவிட்டு மெல்ல கூறினான். அம்மா, அன்னைக்கு வீட்டுக்கு வந்தபோது ஒரே ஒரே ஒரு முக்கியமான விஷயம் சொல்லாமல் வந்துட்டோம். சுகன்யா வேலையிலிருந்து நிமிர்ந்தாள். துயர் தேங்கி அவளது முகத்தை பார்த்து துணுக்குற்று போனவனாய் கோவிந்தன் நிறுத்தினான். எப்படி சொல்றதுன்னு தெரியல. துரைசாமி சார் கூட நீங்கள் துக்கப்பட்டிருக்கிற சமயம் இதையெல்லாம் சொல்லி மேலும் துன்பப்படுத்த வேணாம்ட்டாரு. சுகன்யாவின் கண்கள் குழப்பத்தால் சோர்ந்தன. மிஸ்டர் கோவிந்தன், நீங்கள் சொல்கிறது எதுவுமே புரியலையே என்றாள் சன்னமான குரலில். நம்ம மேனேஜர் ஐயாவுக்கு சிறிது தொண்டையை செருமிவிட்டு தொடர்ந்தான். ஒரு மேஜர் ஆக்சிடென்ட்டு ஆயிட்டது. தூக்கி வாரி போட்டது அவளுக்கு. நித்யானந்தனுக்கு விபத்தா? எப்போது? எங்கே? எப்படி? மார்பு வேகமாக துடித்தது. நடுங்கும் விரல்களால் மேஜை ஓரங்களை அழுத்தி பிடித்தபடி, என்ன சொல்றீங்க என்றாள் பயத்துடன். உண்மைத்தாமா, உங்கள் அப்பா தவறி போன அன்னைக்கு ஆஃபீஸ் வந்தவர் தான். பிறகு கார் ஏதோ லாரி மேலே மோதி, இல்லை லாரிக்கார ஆசாமி கார் மேலே மோதி. ஐயோ, அதை ஏன் கேட்குறீங்க? கார் முன் பக்கமெல்லாம் அப்பளம் போல நொறுங்கிட்டது. ஐயோ நித்யா! வாய் விட்டு வந்த அலறலை சிரமத்துடன் நிறுத்தினாள். மேனேஜர் ஐயாவுக்கு அடி ரொம்ப பலமோ? குரல் தழுத்தழுத்தது. உயிர் பிழைக்கிறதே அபூர்வம்னு ஆயிப்போச்சுங்க. நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு போய் பார்க்க போனோம். உள்ளே விடவே மறுத்துட்டாங்க. ஒரு மாதிரி இப்போ பார்க்க அனுமதிக்கிறாங்கன்னு துரைசாமி சார் சொன்னார். உங்களுக்கு தெரியுமா? அவர்கிட்ட கேளுங்க, சொல்லுவார். கோவிந்தன் இடத்தை விட்டு அகன்றான். பதற்றத்துடன் அவள் வேலையில் மனசை திசை திருப்ப முனைந்தாள். நித்யானந்தன் எப்படி இருப்பார்? எத்தகைய விபத்து? கல்யாணத்தை என்ன செய்வார்கள்? மனது பல பல எண்ணி குமைந்தாள். அதே சமயம் உள் மனதில் வேதனை உடைய ஆரம்பித்தது. நித்யானந்தன் எப்படி அவஸ்தைப்படுகிறாரோ? அவரை ஆஸ்பத்திரியில் போய் பார்த்து வந்தால், நித்யா, நீங்களாவது நல்லபடியாக இருக்கக்கூடாதா? அவளது மனதில் கோபம் மறைந்து அனுதாபம் தலை தூக்கியது. நித்யானந்தன் லேசான முனகலுடன் கட்டிலில் புரண்டு படுக்க நினைத்தான். இது என்ன புதிய இடம்? வெள்ளை வெள்ளையர் என்ற உடையில் நர்ஸ் கை கால்களை அசைக்க முடியாதபடி கட்டி போட்டிருந்தது போன்ற வேதனை. ஆமாம், அது யார்? டாக்டர்கள் குழுமியபடி ரகசியமான குரலில் கிசுகிசுத்து கொண்டிருந்தனர். அவனுக்கு என்ன ஆயிற்று? ஏன் அவனை கொண்டு வந்து போட்டிருக்கிறார்கள்? லேசாக அவனுக்கு நினைப்பு வந்தது. அவனை லாரி அடித்து தூக்கி போட்டது. பிறகு கையை சிரமத்துடன் தூக்க முயன்ற போது முகமெல்லாம் வழிந்த ரத்தத்தில் பிசுபிசுப்பு. ஆ, அவன் இறக்கவில்லையா? இன்னமும் உயிரோடு இருக்கிறானா? டாக்டர், நினைவு வருவதும் போவதுமாக இருக்குமா? எனக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லுங்களேன். கூச்சலிட தோன்றியது. ஆனால் முடியவில்லை. வேகமாக எழுந்து ஓடி, சுகன்யா, சுகன்யா, என்னை வந்து பாரேன் கூக்குரலிட்டு கூவி அழ முயன்றான். சுகன்யா உன்னை கைவிட்டதன் பலன் கைமேல், ஏன் என் தலைமேல் கிடைத்து விட்டது பாத்தியா? புலம்பினான். நீ வந்து பார்க்க மாட்டே, இனிமே நீ வரமாட்டியே. அறையின் கதவருகே மெதுவாக ஒரு உருவம் எட்டி பார்ப்பதை அவனால் உணர முடிந்தது. சுகன்யா, சுகன்யாவே தான் அவனது ஆருயிர் காதலி. அவனுக்கு விபத்து என்றதும் துயரம் தாழாமல் ஓடி வந்திருக்கிறாள். ஒரே துள்ளலில் எழுந்து அவள் அருகில் போய் நின்றான். சுகன்யா, நீ என்னை பார்க்க வருவேன்னு தெரியும். ஏனெனில் என்னை மனமாற நேசிக்கிறாய். தொட முயன்றான். ஆ, இதென்னது? சுகன்யா கட்டிலை பார்த்து அழுதபடி நிற்கிறாள். அவன் உற்று பார்த்தான். தலையை மொட்டையடித்து கட்டுகளுடன் மூக்கிலும் கைகளிலும் ரப்பர் குழாய்கள் சகிதம் படுத்து கிடக்கும் உருவம். யார்? அவனே தான். அப்படியானால் அவன் எப்படி எழுந்து வந்தான்? கைகளை வீசி வீசி பார்த்தான் நித்யானந்தன். அறைக்குள் நின்ற நர்ஸ் சுகன்யா எவருமே அவனை உணர்ந்ததாக தெரியவில்லை. அப்படியானால் அப்படியானால் அவன் யார்? இப்போது அவன் என்ற நித்யானந்தத்தின் உருவம் படுக்கையில் நிற்கிறதே. நிற்கும் அது ஓவென்று அழுகை பீறிட்டது அவனுக்கு. ஐயோ, நான் செத்து போய்விட்டேனா? இது என் சடலமா? சுகன்யா, சுகன்யா, என்னை பாரேன், என்னை பாரேன். அவன் அலறல் எவர் காதிலும் கேட்கவில்லை. அத்தியாயம் 21. பார்வதி நெற்றி மீது துளிர்த்த வியர்வையை துடைத்து கொண்டாள். எதிர்பாராத விபத்துக்குள்ளாகி மகன் சாக பிழைக்க கிடந்தது ஒரு புறம், திருமணங்களை நிச்சயம் செய்துவிட்டு நடத்த முடியாமல் நின்று போயிருப்பது மறுபுறமாக அவளை வாட்டி கொண்டிருந்தன. அன்றைய விபத்து நடந்த சிறிது நேரத்தில் அவர்கள் வீட்டு ஃபோன் அடித்தது. மகனிடமிருந்துதான் ஃபோன் என்று பார்வதி வேகமாக வந்து எடுத்தாள். கடைக்கு போக தயாராக தாயும் மகளும் உடுத்திக்கொண்டு ஆவலுடன் இருந்தார்கள். ஃபோனை எடுத்தவள் எத்தனை நேரம் காத்துக்கிட்டு இருக்கிறது என்று சொல்ல நினைத்தாள். ஆனால் அவள் ஆயுளுக்கும் மறக்க முடியாத ஃபோன் அது. போலீஸ் ஸ்டேஷனிலிருந்து வந்திருந்தது. நித்யானந்தனது பிரீஃப்கேஸ், லைசன்ஸ் ஆகியவற்றில் விலாசம் கண்டுபிடித்து அவர்கள் வீட்டுக்கு செய்தி சொல்லிவிட்டார்கள். மேடம், லாரி வந்து கார்லேயே அடிச்சிட்டது. அதனாலே அரசாங்க ஆஸ்பத்திரியிலே சேர்த்துருக்கோம். நீங்கள் அவருக்கு என்ன வேணும்? பார்வதி கை கால் பதற, இங்கே வாங்களேன், இந்த அநியாயத்தை கேளுங்களேன். நம்ம நித்யாவுக்கு வார்த்தைகள் குழற ஓவென்று அலறினாள். கூடவே ஓடி வந்த மகள் நிர்மலா மீண்டும் ஃபோனில் பேசி விஷயத்தை தெரிந்து கொண்டாள். அப்பா, அண்ணனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சாம் ஓவென்று அலறினாள் நிர்மலா. யாவரும் ஓட்டமாக ஆஸ்பத்திரி வாயிலை அடைந்த போது பார்வதி அரை மயக்கமாக்கி விட்டிருந்தாள். கண்ணீரும் கம்பளையுமாக அவள் டாக்டரிடம் ஓடி சென்று கேட்டாள். டாக்டர், என் மகன் பிழைச்சிக்குவானா? பெரிய ஸ்பெஷலிஸ்ட்டு நீங்கள், உங்களுக்கு தெரியாதா? அவரை பிடித்து கொண்டாள். டாக்டர் மெதுவாக புன்னகைத்தார். கவலைப்படாதீங்க, இதிலே அவருக்கு மண்டையிலே தான் அடிபட்டிருக்கு. ஒரு சமயம் வெறும் காயம் வெளிப்பக்கமாக அடிபட்டிருக்கலாம். ஒரு கடிகாரம் கீழே விழுந்து உடைஞ்சதுன்னு வச்சுக்கொள்ளுங்க. வெளிப்பக்கமாக கண்ணாடி உடைஞ்சு போகிற மாதிரி அவருக்கு மண்டை ஓட்டிலே காயம் பட்டிருக்கலாம். அல்லது உள்காயம் கடிகார பாகங்கள் சேதம் அடைஞ்சிடுற மாதிரி மூளை நரம்புகள் பாதிக்கப்பட்டிருக்கலாம். எதுக்கும் ஸ்கேனிங் எக்ஸ்ரேன்னு எடுத்துதாமா சொல்ல முடியும். சில சமயம் 72 மணி நேரத்தில் மயக்கம் தெளிஞ்சு சரியாகிடலாம். பார்வதி அரண்டு போனாள். டாக்டர் கூறுவதை பார்த்தாள். அவளது மகனது எதிர்காலமே பாழாகி விடுவது போலல்லவா தோன்றுகிறது. பார்வதி, டெல்லியிலே செந்திலுக்கு ட்ரங்க் போட்டு பேச வேணாமா? கேட்டார் வாகீசன். பெரிய மகனது நினைவே எழாமல் அது நாள் வரை இருந்த பார்வதிக்கு இப்போது அவன் வந்தால் ஒரு பலம் இருக்கும் என்று தோன்றிற்று. நீங்களே பேசிடுங்களேன், கணவனிடம் கெஞ்சினாள் அவள். சம்பந்தி வீட்டார்களின் போக்கும் இந்த திடீர் விபத்தினால் சற்று சுறுசுறுப்பு குறைந்து விட்டதைப் போல அவளுக்கு தோன்றியது. ஒரு நாளைக்கு 3 முறை கூப்பிட்டு போனில் பேசும் சியாமலா தற்போது பேசுவதை தவிர்த்து வந்தாள். வித்யாசாகர் காலை மாலை இருவேளையும் வருகிற ஆசாமி. விபத்து ஏற்பட்ட அன்று ஆஸ்பத்திரியில் பார்த்ததுடன் சரி. பிறகு அவனும் வருவதை குறைத்து கொண்டிருந்தான். போலீஸ் அது இது என கோர்ட் வரை போகிற விஷயம். இந்த கார் விபத்து, அதனாலே அவங்களுக்கு தயக்கமாக இருக்கலாம். பார்வதிக்கு இன்று மற்றுமொரு சங்கடமான கட்டம் முளைத்து விட்டிருந்தது. மகனது விபத்தினால் பெரிய பிரபலமான டாக்டர்கள் வந்து பார்த்துவிட்டு போவது அவளது வயிற்றை கலக்கிவிட்டது. பணம் வேறு தண்ணீராக கரைந்து கொண்டிருந்தது. ஆஸ்பத்திரி முன்னருகில் இருந்த ஆசனத்தில் பார்வதி தவிப்புடன் அமர்ந்திருந்தாள். அருகில் இருந்த வாகீசன் அவளை சமாதானப்படுத்தியபடி மெல்ல கூறினார். கவலைப்படாதே பார்வதி, எப்படியும் நம்ம மகன் பிழைச்சிக்குவான். திருப்பதி சாமி முதல் கன்னியாகுமரி வரை வேண்டிக்கிட்டு இருக்கேன். பழைய சமயங்களிலே டாக்டர்களை காட்டிலும் கடவுள் கருணையாலே பிழைச்சவங்க இருக்காங்களே அடித்து கூறினார். ஆஸ்பத்திரி அறை கதவை திறக்காமல் எளிதாக மிதந்தபடி நித்யானந்தன் வெளியே வந்தான். அம்மா அழாதீங்க, ஆறுதல் கூற குனிந்த போதுதான் நினைப்பு வந்தது. அவன்தான் இறந்து விட்டானே, பின் ஏன் அவன் உடலை அந்த அறையில் போட்டு வைத்திருக்கிறார்கள்? சவக்கிடங்கில் போட்டு தள்ளவில்லை. எதுவும் புரியாதவனாய் அருகே நின்றான். பாவி பையன், அதிர்ஷ்டமே இல்லை பாருங்க. நல்ல இடத்துல பொண்ணு எடுத்தா நம்ம தரித்திரமெல்லாம் விடிஞ்சிடும்னு நினைச்சேன். ஆனால் இப்படி ஆகணுமா? பார்வதி புலம்பினாள். மெதுவாக பேசு பார்வதி, சுற்றி ஆட்கள் இருக்காங்க, எல்லோரும் நம்மளையே பார்க்குறாங்க. வீட்டுக்கு போய் பேசலாமா? வாகீசன் அவளை கைத்தாங்களாக வெளியே அழைத்து போனார். அங்கு வந்த ஆட்டோ ஒன்றில் ஏறி கொண்டார். ஆட்டோ போன வேகத்தை விட வேகமாக வீட்டு முன்னரே சோஃபாவில் சென்று அமர்ந்து கொண்டான் நித்யானந்தன். ஆட்டோக்காரனை அனுப்பிவிட்டு கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்த அம்மாவை பார்த்ததும் அவன் மனம் பச்சதாபத்தால் உருகியது. பாவம் அம்மா, என்னை பற்றி எப்படி தவித்து போயிருக்கிறாள். உடம்பு பாதியாகத்தான் போய்விட்டது. கண்ணீர் விட்டு கதற முடியாதவனாய் அவன் அம்மாவை பார்த்தான். அம்மா, ஓயாம பேசுவீங்களே, உங்கள் மகன் பக்கத்திலே இருக்கேன், பேசுங்களேன் ப்ளீஸ், நிறைய என்னை பற்றி பேசுங்களேன். துடித்து போனான். தங்கை நிர்மலா அழுது சிவந்த கண்களும் சிந்திய மூக்குமாக அம்மாவின் அருகில் வந்து ஒட்டி கொண்டாள். டாக்டர் என்கிட்ட கண்டிப்பாக சொல்லிட்டாரு. மேற்கொண்டு பில் பணம் 6000 ரூபாய் கட்டியாகணுமாம். ஏகப்பட்ட ஸ்பெஷலிஸ்ட் வந்து பார்க்குறாங்க. எக்ஸ்ரே ஸ்கேனிங் அது இதுன்னு தடபுடல் படுது. வாகீசன் பெருமூச்சு விட்டார். எதுக்காகத்தான் இப்படி ஒரு விபத்து வந்துச்சோ? அன்னைக்கு சம்மந்தி அம்மாவே முன்னாலே வந்து பெரிய நர்சிங் ஹோம்லே தான் மாப்பிள்ளை கேட்கணும்னு மெச்சிக்க பேசினாலே, பிறகு எட்டி பார்த்தாளா? அவங்க போலீஸ் கேஸ் ஆக வேண்டாம்னு தலையிட்டு அரசு ஆஸ்பத்திரியிலிருந்து தனியார் ஆஸ்பத்திரிக்கு மாற்றினாங்க. இல்லாட்டி போலீஸ் கோர்ட்டுன்னு அலையணுமே. அதுக்கு சட்டப்படி என்ன செய்யணுமோ அப்படி வழி செஞ்சாங்க. இதுக்கு ஏன் அலறுகிற? வாகிசன் கேட்டார். ஆமாம், பெரிய நர்சிங்ஹோம் அது மாதிரி இடத்தில் சேர்த்தா படிக்கு படி நமச்சிவாயம் முதல் நாள் 4000 ரூபாய் தேவைப்படுது. பேங்கில் ஓடி போய் எடுக்க முடியாதுன்னு சொன்னபோது சியாமலா பேசாமல் போனாலே நான் போய் அவமானம் தாழாமல் ஆஸ்பத்திரியிலே கெஞ்சிட்டு வந்தேன். எப்படி மறக்க முடியும்? பார்வதி பற்களை கடித்தாள் கோபத்துடன். அம்மா, நான் உங்கள் மகன், அவர்களது மகன் அல்லவே. நீங்கள் சியாமலா அம்மாவை எதிர்பார்ப்பது தவறம்மா. பெற்ற தாய்க்கு இருக்கும் பாசம் மற்றவங்களுக்கு எப்படி வரும்? பணமா பெருசு, என் மகன் பெருசா போதும்னு இருப்பீங்க, நித்யானந்தன் தாயிடம் கூறினான். ஆனால் அவன் பேசுவது அவர்களுக்கு கேட்காதே. நிர்மலா கல்யாணத்துக்குன்னு கொஞ்சம் போட்டு வச்சிருந்த பணம் இப்போ தண்ணியாக கரையுது. பார்வதி, நித்யானந்தனுக்கு நீ செலவழிக்கிற பணம் அத்தனையும் அவங்க ஆஃபீஸில் இருந்து வந்துடும். மேலும் நம்ம மகனுக்கு தானே நம்ம செய்கிறோம். அப்பா சிறிது அதட்டி பேசினார். அதுக்கு இல்லைங்க, முன் போட்டு பின்னாலே புரட்ட நம்ம கிட்ட ஏதுங்க பணம்? அந்த சியாமலாவுக்கும் இது விஷயத்திலே பங்கு இல்லையா என்ன? முன் பணமாக கொஞ்சம் கொடுத்தா குறைஞ்சா போயிடுவா. அவள் அரட்டினாள். நித்யானந்தன் அயர்ந்து போனான். அவனது வாழ்க்கையில் புகுந்து விளையாடிய அம்மாவுக்கு அவனை விட பணம் முக்கியமாக போய்விட்டது. அவளே அப்படி என்றால் ஷைலாவிற்கும் ஷியாமலாவிற்கும் மட்டும் என்ன வந்தது? அம்மா, கூக்குரலிட்டான் அவன்.